மை டியர் சி.எம். சார் நீங்களா? நானா? என்று பார்த்துவிடுவோம் vijay சவால். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்கள் மத்தியில் உரையாற்றி வருகிறார். அதன்படி கடந்த வாரம் திருச்சி மற்றும் அரியலூரில் மக்கள் மத்தியில் vijay உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து சனிக்கிழமையான இன்று செப்டம்பர் 20, 2025 நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள அவர் நாகை புதூர் அண்ணா சிலை அருகே மக்கள் மத்தியில் உரையாற்றினர். அப்போது பேசிய vijay, உங்கள் அனைவருக்கும் ஒரு மீனவ நண்பனாக எனது அன்பு வணக்கம். கப்பலில் இருந்து வந்து இறங்கும் பொருட்களை விற்பதற்காக அந்தி கடைகள் நாகப்பட்டினத்தில் இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறேன். மீன்பிடித் தொழிலோ விவசாயத் தொழிலோ எந்தப் பக்கம் திரும்பினாலும் உழைக்கும் மக்கள் இருக்கும் ஊர் நாகப்பட்டினம். மத வேறுபாடு இல்லாமல் மதச்சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த சிறப்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டில் மீன் ஏற்றுமதியில் இரண்டாவது இடத்தில் இருப்பது நமது நாகப்பட்டினம் துறைமுகம். ஆனால் அங்கு நவீன வசதிகளுடன் கூடிய பதப்படுத்தும் இயந்திரங்கள் இல்லை. அது மட்டுமல்லாமல் அடிப்படை வசதிகள் இன்றி அதிகளவு குடிசைப் பகுதிகள் இருப்பதும் நமது நாகப்பட்டினம் மாவட்டத்தில்தான். இந்த முன்னேற்றத்திற்கெல்லாம் எங்கள் ஆட்சியே சாட்சி என்று அடுக்குமொழியில் அவர்கள் பேசி நாம் கேட்டு காதில் ரத்தம் வந்ததுதான் மிச்சம். இவர்கள் ஆண்டது போதாதா? இப்போது நம் மக்கள் தவிக்கும் நிலை போதாதா? இலங்கை கடற்படையால் நமது மீனவர்கள் தாக்கப்படுவதையும் அவர்கள் இழக்கப்படும் அநீதிகளையும் பற்றி மதுரை மாநாட்டிலேயே பேசியிருந்தேன். அது ஒரு தவறா? மீனவர்களுக்காக நிற்பதும் அவர்களுக்காக குரல் கொடுப்பதும் நமது கடமை. நான் இன்றைக்கு நேற்றைய மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிறேன். 14 ஆண்டுகளுக்கு முன்பு 2011ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி நமது மீனவர்கள் தாக்கப்பட்டதைக் கண்டித்து இதே மண்ணில் பொதுக்கூட்டம் நடத்தினேன். இந்த vijay களத்துக்கு வருவது புதிதல்ல, எப்போதோ வந்துவிட்டேன். அப்போது எல்லாம் vijay மக்கள் இயக்கமாக வந்து நின்றோம். ஆனால் இப்போது தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியாக களத்திற்கு வந்து நிற்கிறோம். இரண்டுக்கும் இதுதான் வித்தியாசம். என்றைக்கும் மக்களுடன் மக்கள் பணியில் இருப்பதுதான் எங்களது பணி. இது புரிய வேண்டியவர்களுக்கு புரிந்தால் சரி. மீனவர்களுக்காக குரல் கொடுக்கும் அதே சமயத்தில் நமது தொப்புள் கொடி உறவான ஈழத் தமிழர்களைப் பற்றியும் பேசியாக வேண்டும். அவர்கள் இலங்கையில் இருந்தாலும் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் தாய் பாசம் காட்டிய தலைவனை இழந்து தவிக்கும் அவர்களுக்காகவும் நாம் குரல் கொடுத்தே ஆகஸ்ட் வேண்டும். அது நம் கடமைதான். மீனவர்களின் உயிர் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் ஈழத் தமிழர்களின் வாழ்வும் அவர்களது உரிமையும் நமக்கு முக்கியம்.